டிரைவில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்டோரேஜ் எப்படி நம்ம கம்மி பண்ணுறங்கிறத ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறேன்னு ஸ்க்ரீன் ரெக்கார்டே போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். முதல்ல கூகுளில் போய்ட்டு டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் பேஜில் வர கூகுள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஃபோட்டோஸ்னு ஒன்று வரும், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு லாஸ்ட்டில் வரும், ஒரு சில பேருக்கு நடுவில் வரும். அந்த ஃபோட்டோஸ் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள் ஸ்டோரேஜ்னு சொல்லி, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இருக்க ரெக்கவர் ஸ்டோரேஜ் பாருங்கள், compressing this may take several several hours போட்டிருக்குல்ல, இதை வந்து இந்த இடத்துல வந்து இதே மாதிரி இந்த கீழே ப்ளூ கலரில் காமிக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் காமிக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கம்ப்ரஸிங் ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம கம்ப்ரஸ் ஆகிறனால நமக்கு அது தெரியல, உங்களுக்கு கம்ப்ரஸ் ஆகும். கம்ப்ரஸ் ஆனீங்கன்னா அது வந்து ஓகே ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் கம்மியாயிடும். இந்த முதல்ல பாருங்கள், நமக்கு இருபத்தொம்போது ஜிபி இருந்துச்சு, இப்போ இருபத்தெட்டு புள்ளி ஒம்பது ஜிபி ஆயிருக்கு. நூறு எம்பி கம்மியாகிட்டே வருது. ஒவ்வொரு தடவையும் நமக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கனால நமக்கு கம்ப்ரஸ் ஆகிறது கொஞ்சம் லேட்டாக டிலே ஆகும். ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கும், உடனே கம்ப்ரஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை வராது. எதாக இருந்தாலும் கா நம்ம பேஜை மறந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு நபர் பத்து நபருக்காக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். நன்றி, வணக்கம்.